அர்பாத்து ஹுரும், ஹுரும் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. இது ஆழமாக நீங்க கவனிக்கணும். ஹுரும் என்ற வார்த்தை எதுக்கு பாவிக்கிறேன்னா, நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீர்கள், ஹஜ்ஜுடைய மாதத்துல ஹரத்தில் ஹரத்தில் என்ற ஒரு வார்த்தை கேட்டிருப்பீர்கள். ஹரத்தில் ஹஜ்ஜாஜிகள் கூடியிருக்கிறார்கள். ஹரத்தில் சண்டை பிடிக்க இயலாது, ஹரத்தில் பேச இயலாது, ஹரத்தில் அசிங்கமான வார்த்தை பேச இயலாது. எப்படி பேசியிருப்பீர்கள்? ஹரம் என்ற வார்த்தை தான் ஹுரும். ரெண்டும் ஒன்று, சங்கை நிற்கிறது அர்த்தம். சங்கை நிற்கிறது அர்த்தம். எப்படி ஹரத்தில் நீங்க சண்டை பிடிக்க இயலாதோ, எப்படி ஹரத்தில் நீங்க ஒருத்தருக்கு தூசண வார்த்தை பேச முடியாதோ, எப்படி ஹரத்தில் நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும் ஹஜ்ஜாஜிகள். ஹரத்தில் சண்டை பிடிக்க கூடாது. ஹாஜிகளுக்கு போகக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ஒரு அறிவுரை சொல்றான். ஹாஜிகள் ஹஜ்ஜிக்கு போகும்போது ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபத வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ்ஜி. நீங்க ஹஜ்ஜிக்கு போறீங்க, ஹரத்துக்குள்ள போனால் ஃபலா ரஃபத வலா ஃபுசூக, அநியாயமான அசிங்கமான வார்த்தை பேசக்கூடாது, அசிங்கமா பேசக்கூடாது, தேவையில்லாத வார்த்தை பேசக்கூடாது. எங்க ஹரத்துல வலா ஜிதால ஃபில் ஹஜ்ஜி, ஹரத்துக்குள்ள நீங்க ஹஜ்ஜுக்கு என்று போய்விட்டால் சண்டை பிடிக்க கூடாது. நான் அதிகமா ஹஜ்ஜுடைய காலங்கள்ல இந்த வழிகாட்டி புரோகிராம்கள் செய்யும் போது இதை சொன்னேன். சண்டை பிடிக்கிறதா நம்ம நாட்கள் என்ன நினைக்கிறதா, ரெண்டு பேர் அடிபடிப்பட்டு சண்டை பிடிச்சி இன்னும் ரெண்டு பேர் விலக்கி, இதைத்தான் நாம கற்பனைக்கு எடுக்கிற. அது இல்ல சண்டை. உதா ஹஜ்ஜாஜிகளுக்கு நான் சொன்னேன், நீங்க அப்படியே தவாப் செஞ்சுட்டு வாரீங்க, உங்களுக்கு மட்டுமா தவாப் செய்ய விடுவாங்க? பல நாட்டு மக்கள் வருவாங்க. சென்ற ஹஜ்ஜில இருபது லட்சம் மக்கள் தவாப் செஞ்சிருக்காங்க. இருபது லட்சம் மக்கள் எல்லாரும் தவாப் செய்வாங்க. உங்களை போல ரெண்டு மடங்கு இருப்பார் ஒருத்தன், அவரும் தவாஃபுக்கு வந்திருப்பாரு. நீங்க வழி கொடுக்கலன்னா உங்களை தூக்கி ஒரு பக்கமா வச்சுட்டு அவர் அவர் தவாப் செய்வாரு. அப்படியான மக்கள் தான் வருவாங்க. அப்படி தவாப் செய்யும் போதோ, அப்படி தவாப்புல வரும் போதோ உங்களோட கால ஒருத்தர் மிதிச்சாரு. மிதிவதும் இதெல்லாம் சொல்றான், வலாஜிதான வலா ரஃபத வலா ஃபுசூக. அந்த நேரத்தில் மாடு மாறி தவாப் செய்றான் என்று சொன்னால் உங்களோட ஹஜ்ஜி பாத்திலாகும். இதான் வலா ரஃபத, இதுதான் வலா ஜிதால. மாடு மாறி தவாப் செய்றான், எங்கிருந்து வந்தாலும் தெரியல. அப்படி ஹஜ்ஜாஜி ஹரத்தில் சொன்னால் அது கூடாது, உங்களோட ஹஜ்ஜி நாசமாகிவிடும், உங்களோட ஹஜ்ஜி பாத்திலாகிவிடும். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அர்பஅத்து ஹுரும், நான்கு மாதங்களை நாங்கள் சங்கையாக்கி வைத்திருக்கிறோம், யுத்தம் செய்வது கூடாது, அதில் வருகிறது முஹர்ரத்துடைய முஹர்ரம் போன்ற ரஜபு, முஹர்ரம், துல்கஅதா, துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில் வான் உரைகளுக்குள் வான் வைக்கப்பட்டு விடும். நபியுடைய காலத்தில் ஒருத்தன் ஏற்றினார் பொறுமையாக கேட்டுக் கொண்டிருப்பார்கள், சண்டைக்கு போக மாட்டார்கள், வீணான வார்த்தைகள் பேச மாட்டார்கள் முஹர்ரத்துடைய காலத்தில். இது சுருக்கமாக சொல்ல போனால் எல்லாரும் ஞாபகம் வைங்க, நான் முஹர்ரத்துடைய மாதத்தில் இருக்கிறேன், சங்கையான ஒரு மாதத்தில் இருக்கிறேன். ஹரத்துக்குள்ள எப்படி நான் பாவம் செய்யக்கூடாதோ அதே போல இந்த மாதத்திலும் நான் பாவம் செய்யக்கூடாது.